கிட்ட பார்வை சரியாகுமா?
சரியாகும், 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 ப்ரெஷர் சரியாகும், எல்லாம்.
தூர பார்வை சரியாகுமா? கண்ணில் குளுக்கோஸ் சரியாகுமா? பிரஷர் சரியாகுமா? மாலக்கண் நோய் சரியாகுமா? ஏன்னா இவர் எல்லா நோயும் சரியாகுன்றவங்க. அப்ப கண் சார்ந்த நோய்க்கு எல்லாத்துக்குமே
இந்த இலையை வந்து கிள்ளி மீண்டும் வச்சிங்கன்னா ஒட்டிக்கும்.
அப்படியே எங்க அப்பா.
ஆமாம், அந்த தன்மை வந்து இதுக்கு உண்டு.
ஆ
அறுத்தால் பொறிச்சின்னா, ஏன்னா இது இல்லை வேற, ஆனால் இதுக்கும் அந்த தன்மை உண்டு.
அமாவாசையிலையும் பௌர்ணமிலையும் இன்னும் வச்சுக்கின்னு வரும்போது அளவுக்கு மீறிய விஷயங்கள் வந்து இதில் தீரும்.
ஓ ஓ காதுலையும் விடலாம்.
கண்ணில் காதுலையும் விடலாம். இதை ரெண்டும் விடும்போது நரம்பு மண்டலம் மொத்தமே வேலை செய்யும், கண்ணுக்கு சம்மந்தமான.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரனின் நன்றியும் வாழ்த்துதலும். நிறைய கஷ்டப்பட்டு வீடு போகிறோம், சப்ஸ்கிரைப் பண்ணவே மறந்துறீங்கன்னு எல்லாருமே சொல்றாங்க. நான் சொல்றேங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. சரி, இன்னைக்கு ஒரு அற்புதமான மூலிகை இடம் நிறைந்த ஒரு இடத்துல இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 96 வகையான கண் பிரச்சனையும் சரி பண்ணக்கூடிய சித்தர்கள் சொன்ன ஒரு அற்புதமான மூலிகை கிடைச்சிருக்கு. அந்த மூலிகை பேரு நேத்திரம்பூண்டு. இது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு நேத்திரம்பூண்டால் செய்யப்பட்ட அந்த மூலிகையால் செய்யப்பட்ட கண் தைலம் மிக அற்புதமா வேலை செய்யும். அந்த நேத்திரம்பூண்டு தான் என் கையில் இருக்கு. அது எப்படி பயன்படுத்தணும், ஏன் அது 96 வகையான கண் பிரச்சனையும் சரி செய்யுது அப்படின்ற தகவலை நம்ம கேட்கலாம். முதல் பார்த்தீங்கன்னாக்கா செல்வையா கிட்ட இருந்து ஆரம்பிக்கும். செல்வையா, இப்போ என்னுடைய கையில பார்த்தீங்கன்னாக்கா நேத்திரம்பூண்டு அழகா அப்படியே வேரோட கொடுத்துருக்கீங்க, அழகா இருக்கு. இது எப்படி பயன்படுத்தணும், இது ஏன் கண் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணுது?
இதை வந்து என்ன பண்ண ஐயா, நல்லெண்ணெய் எடுத்து இந்த நல்லெண்ணெயில் இந்த இலைங்களை ஒன்று ஒன்றா எடுத்து கிள்ளிட்டு அழைச்சிட்டு கிளியர் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த இலையை கொஞ்சம் காத்தார விட்டுட்டு இதை எடுத்து அந்த எண்ணெயில் போட்டுட்டு சூரிய படம் வைக்கணும். சூரிய படம் வைக்கும்போது பழைய எதனா கால்னா, செம்பு கால்னா, இல்லை செம்பு கால்னா இருந்ததுன்னா அதையும் போட்டு இதை வந்து ஒரு 20 நாள் சூரிய படம் போட்டு எடுத்து கண் பிரச்சனைக்கு அனைத்து நோய்க்கும், கண் பிரச்சனை சம்பந்தமான நோய்க்கு இதை வந்து கண்ணில் விட்டு வர கண் நோய் அத்தனையும் தீர்ந்து விடும்.
96 வகையான கண் நோயும் கிட்ட பார்வை சரியாகுமா?
ஆமாம், அத்தனையும் சரியாகும், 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 ப்ரெஷர் சரியாகும், எல்லாம்.
தூர பார்வை சரியாகுமா? கண்ணில் குளுக்கோஸ் சரியாகுமா? பிரஷர் சரியாகுமா? மாலக்கண் நோய் சரியாகுமா? ஏன்னா இவர் எல்லா நோயும் சரியாகுன்றவங்க. அப்ப கண் சார்ந்த நோய்க்கு எல்லாத்துக்குமே இந்த நேத்திரம் மூண்டால் செய்யப்பட்ட தைலம் மிக அற்புதமா வேலை செய்யும். ஆனா ஐயா சொல்றாரு, அவர் செயல்ற மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்றாரு.
அதே மாதிரி இதை வந்து கஷாயமாக வந்து பத்தி இல்லாமல் சாப்பிட்டுன்னு வரும்போது இன்னும் வேகமாக வேலை செய்யும்.
இன்னும் வேகமா வேலை செய்யும்.
ஆமாம், சூரணமாகவும் சாப்பிடும்போது இன்னும் வேகமாக வேலை செய்யும்.
டேங்க அப்பா,
நம்ம இதை எப்படி எடுத்துன்னு போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி வீரியமாக வேலை செய்யும்,
நான் இவரை சாதாரணமாக நான் நினைச்சேன், சகலகெல்லாம் வளவனாகிறாரு, வீரியமா வேலை செய்யும்.
வீரியமாக வேலை செய்யும்.
ஐயா,
ஆமாம்,
சரிங்க, அதுதான் இப்ப ஐயா கிட்ட வரேன்.
இதில் மறைக்கப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து
மணிமொழி ஐயா, இப்போ ஐயா சொன்னாரு கண் பா சார்ந்த கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா, ப்ரெஷரு, கேட்ராக்ட் வளர்ந்துருக்கு, ரெட்டினோபதி, மாலைக்கண் நோய், கண்ணில் ப்ரெஷர் இருக்குது, அதே மாதிரி கண்ணுக்கு பின்னாடி இருக்க நரம்புகள் ரப்சர் ஆயிருக்கு, வெடிச்சிருக்கு, என்ன வகையான பிரச்சனைகள் இருந்தாலும் இப்போ அது எதுவாக இருந்தாலும் இந்த நேத்திரம் மூடு சரியா பண்ணும் அப்படின்ட்டாரு. இப்போ இதுல மறைக்கப்பட்ட விஷயம் என்ன இருக்கு?
ரைட் ஐயா. இது வந்து நாங்களாக வந்து ஏற்படுத்தி சொல்லலை ஐயா.
கண்டிப்பா.
சித்தருடைய ஏட்டில் 96 வகை நோயும் போயும் தான் போட்டுக்கிறாங்க.
ஆமாம்மா, அதை நானும் படிச்சிருக்கேன்.
அதை நம்ம போனோம்னா மூலிகை நம்ம காட்டுறோம். சித்தருடைய ஏட்டில் சொல்லப்பட்டது தான். அதை நம்ம வந்து உருவா வந்து மக்களுக்கு காட்டுறோம்.
ம்
அப்படி காட்டும் போது நாங்கள் ரெண்டு பேரும் என்னுடைய குருநாதர் தான் உங்களாண்ட வந்து கொண்டு வந்தோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பல அதிசயமான மூலிகைலாம் அந்தந்த ஊருக்கு போயிட்டு வெளியே சொல்கிறீங்க.
ம் ஆமாம்.
அப்போ நான் என் குருநாதரை கேட்டேன், சரி நம்மளும் போய் சார் கூட போய் சப்போர்ட் பண்ணுவோம், நம்மளுக்கு தெரிஞ்ச மூலிகை கொடுப்பான், கொஞ்சம் ரீச் ஆகுமே சொல்லிட்டு அந்த எண்ணத்தை தான் நான் ஐயாவை கூட்டம் வந்தேன்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா. நிச்சயம் நிச்சயமா.
வரமாட்டேன்னாங்க. நானாக தான் கூட்டு வந்தேன். ஐயாவுக்கு ஹெல்ப் பண்ணலாம் வாங்கினேன்.
சரியா.
பல அரிய மூலிகை, அதாவது வந்து மாந்திரிக மூலிகை இல்லாமல் மீதி வந்து மக்களுக்கு பயன்பட வேண்டிய மூலிகை நாங்கள் சொல்லிக்கினே இருப்போம்.
ம் ம்
நீங்கள் அதை எடுத்து மக்களுக்கு வந்து வெளியே கொடுக்குறது உங்களுடைய வேலை.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி பார்க்கும்போது இது அறுத்தால் பொருத்தின்னுவாங்க.
அறுத்தால் பொருத்தி.
ஆமாம், எதுக்கு அதை சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலையை வந்து கிள்ளி மீண்டும் வச்சிங்கன்னா ஒட்டிக்கும்.
ம் அப்படியே எங்க அப்பா. ஆ
ஆமாம், அந்த தன்மை வந்து இதுக்கு உண்டு.
ஆ
அறுத்தால் பொருத்தின்னா, ஏன்னா இது இல்லை வேற, ஆனால் இதுக்கும் அந்த தன்மை உண்டு, ஒட்டும் தன்மை உண்டு.
ஆ ஆமாம், ஒட்டிக்கிச்சு. ஆ ஆ ஆ ஆ ஆ
அறுத்தால் பொருத்தின்னுவாங்க. அப்போ வந்து இது ஐயா சொன்ன மாதிரியே வந்து நீங்கள் சூரிய ஒளியில் வந்து இன்னும் 21 நாள் போட்டு எடுத்து வச்சிக்கிங்கன்னா அந்த கண்ணுக்கு ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டுன்னு வந்தால் போதும்.
ம்
அப்போ விட்டு வரும்போது அந்த பிரச்சனை வந்து வெளியே வரலாம். 96 வகை நோய்க்கும் வெளியே வரலான்னு சித்தருடைய ஏட்டில் இருக்குது.
இதை வந்து இன்னும் சிறப்பாக செய்யணுன்னும் போது இது அமாவாசையிலையும் பௌர்ணமிலையும் இன்னும் வச்சுன்னு வரும்போது அளவுக்கு மீறிய விஷயங்கள் வந்து இதில் தீரும்.
ஓ ஓ காதுலையும் விடலாம்.
கண்ணில் காதுலையும் உள்ளலாம். இதை ரெண்டும் விடும்போது நரம்பு மண்டலம் மொத்தமே வேலை செய்யும், கண்ணுக்கு சம்மந்தமான.
நேரிலே சித்தர்கள் சொன்ன நேத்திரம் பூண்டு இதுதான். இது 96 வகையான கண் பிரச்சனையும் சரி பண்ணும். உங்களுக்கும் கண் சார்ந்த பிரச்சனை, கண் குறைபாடு இருக்குது அப்படின்னு சொன்னா நீங்க சித்த மருத்துவ கடையில் நேத்திரம் பூண்டால் செய்யப்பட்ட இந்த தைலத்தை நிச்சயமாகவே யூஸ் பண்ணலாம் வாங்கி. இது படித்த பட்டதாரி மருத்துவர்கள் மூலமாக நீங்கள் ஆலோசனை பெற்றுக்கலாம். சரிங்களா? மேலும் தகவல் வேணும்னா கீழே போகிற நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.